இதுவரைக்கும் 10 லட்சத்துக்கு மேலாக திருமண உதவித்தொகை, கண் கண்ணாடி, கல்வி உதவித்தொகை, ஓய்வூதியம் போன்றவற்றை கொடுக்கப்பட்டிருக்கிறது. பதிவு பெற்ற வகுப்பு நிறுவனங்களில் பணியாற்றுகிற மூலமா பணியாளர்களுக்கு மானிய விலையில் நிறைய உதவி செய்யப்பட்டிருக்கிறது. அதே மாதிரி விலையில்லா மிதிவண்டி ஏறத்தாழ 320 பெண்களுக்கும் ஆண்களுக்கும் கொடுக்கப்பட்டிருக்கிறது. கிறிஸ்தவ மகளிர் உதவி சங்கம் மூலமாக 70 லட்சத்துக்கு மேலாக 2022ல இருந்து 25 வரைக்கும் கொடுக்கப்பட்டிருக்கு. ஏன் இதெல்லாம் சொல்றேன்னா பயன்பெற்றிருக்கிறார்களா பயன்பெறலையான்னு நான் கேட்க வேண்டியிருக்குது. அதனால அதை சொல்றேன். அதே மாதிரி மகளிர் உதவி சங்கம் இந்த இணை மானியம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. தேவாலயங்கள் பணிபுரியும் உபயசாருடைய பணியாளர்களுக்கும் இதுவரைக்கும் கொடுக்கப்பட்டிருக்கிறது. தேவாலய கட்டிடங்கள், பள்ளிவாசல் கட்டிடங்கள் இவையெல்லாம் பழுது பார்ப்பதற்கு இப்பொழுது 2 இடத்துல இருந்து கொடுக்கப்பட்டிருக்கிறது. Wesley church pastorate Poonamallee, சர்வ சங்க பென்டகோஸ்டல் சர்ச் பெங்கால் வில்லேஜ் திருவள்ளூர்ல இருந்து வருது. அதே மாதிரி கபர்ஸ்தான் செய்வதற்கு 7 பெட்டிஷன்ஸ் வந்திருக்கிறது, மனுதாரர் அனுப்பியிருக்கிறாங்க. 7 அல்அமீன் பள்ளிவாசல், அதே மாதிரி முகமது யூசுப் பிள்ளையார் கோயிலில் இருந்து வந்திருக்காரு, மஸ்ஜித் மஹூத் வந்திருக்காரு, ஃபாதர் எஸ் எம் ரமேஷ் கூட அன்னை வேளாங்கண்ணி தேவாலயத்திலிருந்து கொடுத்துருக்காங்க. கல்லறை தோட்டம் சுற்றுச்சுவர் அமைப்பதற்கும் உதவி செய்யப்பட்டு வந்து கொண்டிருக்கிறது. வேற ஏதாவது உங்களுடைய கோரிக்கை இருந்தாலும் அதை நாங்கள் இதை செய்வோம். அது பொருளாதார மேம்பாட்டு கழகம் மூலமாக தனிநபர் கடன், சுய உதவிக்குழு கடன் போன்றவற்றை நமக்கு தரப்படுகிறது. கைவினை கலைஞர்களுக்கு கடன், கல்வி கடன் இவையும் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. இப்படிப்பட்ட எல்லா திட்டங்களையும் தமிழ்நாடு அரசு மாண்புமிகு தமிழ்நாடு முதல்வர்கள் செய்திருக்கிறார்கள். இதில் ஏதாவது குறை இருக்குமானால் நீங்கள் குறையை சொல்ல வேண்டும். ஆகவே இப்பொழுது உரையாடல் செய்வோம். எல்லாரும் அமைதியா இருக்கணும். இங்க இஸ்லாமியர்கள் எத்தனை பேர் இருக்கீங்க? கைதுக்கு பார்ப்போம். Very good. கிறிஸ்தவர்கள் எத்தனை பேர் இருக்கீங்க? கைதுங்க. Majority. Very good. சமணர்கள் எத்தனை பேர் இருக்கீங்க? கைதுங்க. சமணர்கள். ஓகே. சீக்கியர்கள் எத்தனை பேர் இருக்கீங்க? சீக்கியர்கள் இல்ல. பௌத்தர்கள்? இந்த ஆணையம் வந்து வெறுமனே மத சார்பு மட்டும் இல்லாம மொழி வாரியாகவும், மொழி வாரியாகவும் என்ன, தமிழ் மொழியை தாய்மொழியாக கொண்டு இல்லாமல் மற்ற மொழியை தாய்மொழியாக கொண்டவர்கள். இங்க மலையாளிஸ் எத்தனை பேர் இருக்கீங்க? மலையாளிஸ் இல்ல. Telugus? Okay. Hindi speaking? Sir, நீங்க ஜெயினா? ரெண்டுலையும் கை தூக்கிறீங்க. ரெண்டு ஓட்டு. ஓகே. ஏன்னா நம்ம சார் ஆட்சியர் இருக்கிறாரு, எங்க சார் இருக்காரு, குப்தா இருக்காரு, அவரும் மைனாரிட்டி தான். நான் தான் இன்சார்ஜ் அவருக்கு. ஏன்னா அவர் நார்த் இந்தியனா, ஹிந்தி ஸ்பீக்கிங், அவரும் மைனாரிட்டி. இப்ப நம்ம வந்து முதல்ல அவங்க வந்து கிறிஸ்தவர்ல இருந்து ஆரம்பிக்கலாமா? அவங்க தான் மெஜாரிட்டி இருக்காங்க. ஆரம்பிக்கலாமா சார்? என்ன சரியா? சரி, கிறிஸ்தவர்கள்ல இருந்து உங்களுடைய ஏதாவது கோரிக்கைகள் இருந்துச்சுன்னா எப்படி செய்யறோம்னா, நீங்க பேசுறீங்க, இது முடிச்ச உடனே நலத்திட்டங்கள்லாம் கொடுப்போம். கொடுத்த பிறகு உங்களுடைய பெட்டிஷன்ஸை நீங்க கொடுக்கணும். எப்படி அந்த பெட்டிஷன்ஸை கொடுக்கணும் அப்படின்னா, உங்களுடைய அட்ரஸ் அதுல இருக்கணும். சரியா? அட்ரஸ் இருக்கணும், உங்க போன் நம்பர் இருக்கணும். ஒரு கோரிக்கை ஒரு பேப்பர்ல தான் இருக்கணும். ஒரே பேப்பர்ல 10 கோரிக்கையில வைக்க கூடாது. சரியா? இது வரைக்கும் முன்னாடியே வந்து கலெக்டர் கொடுத்துருக்குறோம், நடக்கல அப்படிங்கிறது இருந்தா தான் கொடுக்கணும். கலெக்டர் இது வரைக்கும் கொடுக்கல, இப்பதான் கொடுக்குறோம் அப்படின்னா அவர்கிட்ட தான் கொடுக்கணும். அவரு எதையும் தாங்கும் இதயம் பார்த்து ஆளை பார்த்தாலும் தெரியுது பாத்தீங்களா, எதையும் தாங்குவார். எங்க ஊருக்கார், அதனால நல்லா தாங்குவார். அவர்கிட்ட கொடுக்கணும். இந்த இதை பற்றிய ஒரு இவங்க இந்த மாதிரி ஒரு புக்கு போட்டிருக்கோம். ஏன்னா நான் ஒரு அகடமிக், ஒரு எஜுகேஷனிஸ்ட் ஆச்சே, இது வரைக்கும் இல்லாம இருந்தது. இந்த புத்தகத்துல என்ன திட்டங்கள் இருக்கு, என்ன சலுகை இருக்கு, எப்படி அதை அணுகணும், யாருக்கிட்ட அப்ளை பண்ணணும், அப்ளை பண்ணி கிடைக்கலன்னா யாருக்கிட்ட பேசணும், எல்லாமே போன் நம்பர் எல்லாமே இருக்கு. இதை வந்து சாஃப்ட் காப்பியா இருக்கு. இந்த புத்தகத்தை பார்த்த உடனே எனக்கு ஒரு புக்கு கொடுங்கன்னு மைண்ட் வாய்ஸ் கேட்குது எனக்கு. நான் கொடுக்க மாட்டேன். இது வந்து இங்க ஒன்று ரெண்டு பேர் தான், ஏன்னா பிரிண்ட் பண்ணா என்வாயன்மெண்டலுக்கு எதிரியா இருக்காது. அதனால சாஃப்ட் காப்பி கொடுப்போம். வெளியே ஸ்டாண்டிஸ் இருக்கும், ஸ்டாண்டில போய் நீங்க பாரு, QR கோடை நீங்க ஸ்கேன் பண்ணீங்களா, நீங்க எல்லாத்தையும் நீங்க அதில் எடுத்துடலாம், ஃபுல்லா இருக்கும். இந்த புத்தகத்தின் வழியா போட்டிருக்கோம். அதனால வந்து நிறைய பேர் சிறுபான்மை மக்கள் என்ன சொல்றது, சார் அப்ளை பண்ண சார் வரல சார். எங்கே அப்ளை பண்ணீங்க? போர்ட்டலுக்கு போனீங்களா? ஆன்லைன்ல இணையதளத்துல போனீங்களா? இணையத்துல இருக்கு. இதான் பேச்சு கிடையாது, இணையத்துல இருக்கு. சில பேர் என்ன நினைக்கிறாங்க, அப்ளை பண்ண இப்ப அண்மையில மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் உடனே, அதுவும் முக்கியமா நம்முடைய சீஃப் செக்ரட்டரி எவ்வளவு துரிதமா செயல்படுறாங்கன்னா, ஏன் நீங்க வந்து எல்லாருக்கும் மைனாரிட்டி ஸ்டேட்டஸ் இன்ஸ்டிடியூஷன் கொடுக்கல, பதில் சொல்லுங்க அப்படின்னு கலெக்டர்லாம் கூப்பிட்டு உடனே பேசுவார். நம்ம சீஃப் செக்ரட்டரி உடனே கூப்பிடுவார். அது மாதிரி மைனாரிட்டி இன்ஸ்டிடியூஷன், பள்ளி கல்லூரிகள் முன்னாடிலாம் ஒரு வருஷம் மைனாரிட்டி ஸ்டேட்டஸ் இல்லைன்னா நம்ம ஒன்றிய அரசை போய் கேட்கணும். இப்ப அப்படி கிடையாது. ஒரு எம்பவர்டு கமிட்டின்னு ஒண்ணு உருவாக்கி அது மாசம் ஒரு முறையோ 2 மாசத்துக்கு ஒரு முறையோ யாரெல்லாம் மைனாரிட்டி ஸ்டேட்டஸ்க்கு அப்ளை.